கருத்துக்களை மட்டுமே இங்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே அகில பாரத இந்து மகா சபா இன்று நேற்று அமை ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு அல்ல, கிட்டத்தட்ட நூற்றாண்டு கடந்த அமைப்பு. இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அமைப்பு. துரதிருஷ்டவசமா நம்ம ஹிந்துக்களுக்கு, இந்த தேசத்தை சார்ந்தவர்களுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. மறைக்கப்பட்ட வரலாறு. நீண்ட நெடிய வரலாற்றை உடையவர்கள் நாம். ஹனுமனை போல அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறோம். சாபம் சாபம் அனுமன் வந்து ஒரு சாபத்தினால வந்து தான் யாரும் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருந்தா, அதே போல அந்த அனுமனை போல ஹிந்து சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக நம்முடைய சக்தி என்ன, நம்முடைய பராக்கிரமம் என்ன, நம்முடைய முன்னோர்கள் காட்டிய பாதை என்ன என்பதை புரியாமல் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு செய்தி பார்த்துட்டே இருக்கிறோம். ஹிந்துக்கள் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலுமே தாக்கப்பட்டிருக்கிறோம். ஹிந்துக்கள் உணர்வுகளை காலில் போட்டு மிதிக்கிறாங்க. வெகு சுலபமாக கடந்து போயிடுறோம். அது செய்தியா இருக்கு. நம்ம வீட்டுல நடந்தா தான் அதனுடைய வழி தெரியும். ஆகையினால அகில பாரத இந்து மகாசபா ஹிந்து சுவாபிமான் யாத்ராவின் மூலமாக விழிப்புணர்வு யாத்திரை. என்ன விழிப்புணர்வு, எதற்காக இந்த விழிப்புணர்வு, ஏன் இந்த விழிப்புணர்வு வேணும் அப்படின்றது மட்டுமே இந்த இடத்துல நம்ம வந்து பேசுறதுதான் நேரம் இருக்கு. குறிப்பா இன்னைக்கு மதியம் நம்முடைய தேசிய தலைவர் அவர்களை மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிருந்தோம். நான் என்னைக்கு இந்த மண்ணுல கால் வச்சாலும் மண்டைக்காடு பகவதி அம்மனை நினைக்காம இருக்க மாட்டோம். அங்க போகும்போது எனக்கு ஒரு நினைவு, ஏன்னா தொடர்ச்சியாக அந்த சம்பவத்தை இன்றைய தமிழ்நா தமிழக அரசியல் வரலாற்றில தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள்ல இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே அமைப்பு அகில பாரத இந்து மகாசபா. ஏன்னா ரத்தம் கொதிக்கிற அந்த விஷயத்தை நினைச்சோம்னா பதிமூணு இந்து குடும்பங்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கடல்ல கொண்டு போய் கரைச்சு விட்டான். இன்னைக்கு வரைக்கும் நிராயுத எந்த விதமான உதவியும் கிடைக்காமல் அவங்களுடைய வாழ்க்கை திண்டாட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதிமூணு இந்து குடும்பங்கள் இது வரைக்கும் இன்னும் நிவாரணம் வாங்க முடியல. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த தேசத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இருக்க இந்துக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல மதத்தின் பெயரால் ஒரு கலவரம் தமிழகத்திலே மிக முக்கியமான கலவரம் மண்டைக்காடு கலவரம், அழிக்கவே முடியாது. ஆனா அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட நம்மளால நிவாரணம் வாங்கி கொடுக்க முடியலன்னு சொன்னா இதை விட நமக்கு வேறு என்ன கேவலம் வேண்டும்? இதுதான் விழிப்புணர்வு வேண்டும்னு சொல்றோம். ஆங்காங்கே எல்லா மாவட்டங்களையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. குறிப்பா மிகப்பெரிய விஷயங்களை மட்டுமே இந்த ஞாபகப்படுத்துறேன். குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிப்ரவரி பதினான்கு கோவை குண்டுவெடிப்பு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு இந்துக்கள் உடல் சிதறி பலியான தினம் என்று. நான் கூட அன்னைக்கு மூணு பாம்பு தப்பிச்சிருக்கேன். அப்ப தொடர்ச்சியாக ஆங்காங்கே பயங்கரவாதத்தினால் இந்துக்களை உருட்டி மிரட்டி இந்து இயக்க நிர்வாகிகளை பயமுறுத்தி, இது பயப்படுற இந்து இயக்க நிர்வாகிகள் யாரும் பயப்பட மாட்டாங்க. ஒண்ணு தொட்டா ஆயிரம் பேர் வருவோம். கூட்டம் கம்மியா இருக்கு, அதெல்லாம் காரணம் விஷயமே இல்ல, வேலை நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இன்றைய தினம் சுவாபிமான யாத்திரை இங்கு நிறைவு பெறுதுன்னு சொன்னா இதற்காக உழைத்த மாவட்டங்கள், இதற்காக உழைத்த நிர்வாகிகள் எல்லாம் வந்து கடினமான உழைப்பு, ஓய்வற்ற உழைப்பு, அதனால இந்த இடத்துல கலந்துக்க முடியாத சூழ்நிலை இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா பக்கத்து மாவட்டத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல இந்து மகாசபாவுடைய சுவாபிமான யாத்திராவுக்கு கடுமையாக பணியாற்றி நேற்றைய தினம் திருச்செந்தூரில் இருந்து நம்மை வழியனுப்பிய ஒரு மிக முக்கியமான மாவட்டத்தினுடைய நிர்வாகி ஆரோக்கியம் அவர்கள் இன்று மதியம் வந்து காரணம். நேற்றைய தினம் வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம எல்லாம் போகத்தான் போறோம். ஆனாலும் கூட கடைசி வரைக்குமே இந்து சமுதாய பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு நேற்றைய தினம் நம்மை வழியனுப்பி வச்சிருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி தன்னுடைய தன்னலம் பாராமல் இந்த இந்து மகாசபாவிற்காக பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் கண்ணுக்கு தெரியாம நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு. இப்ப தேர்தல் வரும் பொழுது இந்துக்கள் எங்களுக்கு எப்படி ஓட்டு வாங்க தெரியும்னு கொஞ்சம் பேரும் தமிழக அரசியல்ல மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சரா பதவி வகிக்கக்கூடியவங்க எல்லாம் கூட பகிரங்கமா மேடையில பேசுறாங்க. நூறு வருட பழமையான சிவன் ஆலயத்தை இடித்திருக்கின்றேன், சரஸ்வதி கோயிலை இடித்திருக்கிறேன், ஆனாலும் கூட இந்துக்களாகிய உங்களிடத்திலே எப்படி ஓட்டு வாங்க வேண்டும் என்ற வித்தை எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க.
தமிழகத்தை ஆளக்கூடிய ஹிந்து விரோத கட்சிகள், திராவிட கட்சிகளுடைய கண் பார்வையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கருப்பர் கூட்டம் முருகர் வழிபாட்டை கேவலம் கேவலப்படுத்துகிறார்கள், கந்தர் சஷ்டியை கேவலப்படுத்துகிறார்கள். நம்முடைய பெண்கள், நம்முடைய இந்து சமுதாய பெரியவர்கள் அத்தனை பேருமே அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஈஸியா கடந்து போயிடுறாங்க. லீலா மணிமேகலைன்னு ஒரு ஒரு அம்மா காளி பெண்களை பெண்கள் தெய்வமாக, பெண்ணையே தெய்வமாக வழங்கக்கூடிய இந்த பாரம்பரியமிக்க இந்து சமுதாய வழிபாட்டிலே ஒரு பெண் தெய்வத்தை சுருட்டு குடிக்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறாங்க. நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தில்லை காளியும் தில்லை நடராஜையும் மிக கேவலமான முறையில் விமர்சனம் பண்ணாங்க. யூடியூப் ரூட்டர்ஸ் அவங்க மேல நடவடிக்கை இல்லை. ஏன்னா முழு ஆசீர்வாதம் தமிழக அரசாங்கம் முழு ஆசீர்வாதத்தோடு அந்த அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று இந்து மகாசபா குற்றம் சாட்டுகிறாங்க. இவங்க இப்படி பேசிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன தீர்வு? இந்துக்கள் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டு விட்டார்கள். இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டுக்காக அவர்களை தாஜா செய்யக்கூடிய அரசியல் கேவலம் இருந்து கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. ஆகையினால நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் களத்துல பாத்தீங்கன்னா இரண்டு கட்சிகள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி ஆட்சி செய்யக்கூடிய இரண்டு ஆட்சியாளர்கள். இந்த இரண்டு ஆட்சியாளர்கள் கூட்டணி அமைப்பார்கள். அந்த கூட்டணியிலும் ஒரு கிறிஸ்தவ இஸ்லாமிய அமைப்பு இருக்கும், இந்த கூட்டணியிலும் ஒரு இஸ்லாமிய அமைப்பு இருக்கும். அங்க நாலு சீட்டு வாங்குவாங்க, இங்க நாலு சீட்டு வாங்குவாங்க. அவங்க இலக்கு மொத்தம் எட்டு சீட்டு. எந்த கூட்டணியில் இருக்கின்றதெல்லாம் முக்கியம் இல்லை. மூன்றாவது அணி அமைந்தால் அந்த கூட்டணியில் ஒரு இஸ்லாமிய அமைப்பு இணைப்பெறும், அதுலயும் நாலு சீட்டு வாங்குவான். அவனுக்கு மொத்தம் பன்னிரண்டு சீட்டு. எத்தனை சீட்ல ஜெயிக்க போறான்? அவன் இலக்கு வச்சுட்டு வேலை செய்யறான். அதே மாதிரி இதுல நாட்டுல கிறிஸ்தவர்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி நம்ம கோயிலுக்கு போனா சாமி கும்பிடுவோம். நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கணும், நம்ம சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமி கும்பிடுவோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படியே விழும். அதனால இந்த ஓட்டு வங்கி அரசியலுக்காக கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் போட்டி போட்டுக்கிட்டு, அரசாங்கம் மட்டுமல்ல எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்களும் புதிதாக அரசியல் கட்சியை துவங்கக்கூடியவர்களும் ஹிந்துக்களை விமர்சனம் செய்து ஹிந்துக்களை ஏளனப்படுத்தி கேவலப்படுத்தி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களை தாஜா செய்து ஓட்டு வாங்க என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
வருவீங்கல்ல, எலெக்ஷன் வருதுல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஹிந்துக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இருக்கிறது, அதை நினைவுபடுத்துகிறேன். ஓட்டு வாக்கு என்கின்ற ஆயுதம். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி அதை கரெக்டா பயன்படுத்தணும்னா நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஆனால் நம்ம அதில் தயாராகிறோமா இல்லையா? தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு யாத்திரை. ஏன்னா தொடர்ச்சியாக நான் ஒரு ஐடி கார்டு போட்டிருக்கேன். நான் என்னுடைய பெயர் இது, நான் இந்த அமைப்பில் இந்த பொறுப்பில் இருக்கேன், எனக்கு ஒரு அடையாளம். அப்படி ஒவ்வொரு நிறுவனத்திலையும் அந்த அடையாள அட்டை உண்டு. சுற்றுலா போனா என்ன அடையாள அட்டை எடுத்துட்டு போக முடியும்? இந்த இடத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வருத்தப்படுறது. இப்ப கட்டி தான் காட்டணும் போல இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த பாரத தேசமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. பாரத தேசம் இல்ல, உலகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகுது? ஒட்டுமொத்த காஷ்மீரத்திலே மொத்த நிலப்பரப்பு இரண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர். அதுல வெறும் நாற்பத்தி எட்டு சதவீதம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நாம் வாழக்கூடிய இந்த தேசத்திற்கு ஒரு எல்லை கோடே கிடையாது. நாடெல்லாம் கூட்டம், நாடோடி கூட்டம்னு சொல்றாங்க நம்மள. ஆனா நம்ம வாழக்கூடிய நாட்டுக்கு எல்லையே இல்லை. லைன் ஆஃப் கண்ட்ரோல் வச்சிருக்கோம், எல்லை கட்டுப்பாட்டு கோடு. அதுல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபை பண்ணி சீனா கொடுத்த காஷ்மீர் எல்லாம் சேர்ந்து இரண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர். வெறும் நாற்பத்தி எட்டு சதவீதம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த நிலை மாற வேண்டாமா? மாறியே ஆகணும். என்ன காரணம்னா, நம்ம உயிரோடு உயிரோடு இருக்கும் போதே இந்த சூழல் எதிர்பார்க்கின்றோம். ஆனா இரண்டும் ஒருவன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான். இந்த தேசத்திலிருந்து, இந்த தேசத்தின் நன்மைக்காக, இந்த தேசத்தின் எதிர்காலத்திற்காக, இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக எம் கே காந்தி என்கின்ற அசுர சக்தியை இந்திய தேசியத்திலிருந்து அப்புறப்படுத்திய மாவீரன் கோட்சேவுடைய அஸ்தி இன்றைய வரை கரைக்கப்படாமல் காத்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய கடைசி ஆசையை சொல்லியிருக்காங்க, என்றைக்காவது ஒரு நாள் சிந்து நதி ஒன்றுபட்ட பாரத தேசத்திலே பாயும், அப்படிப்பட்ட சிந்து நதியிலே என்னுடைய அஸ்தியை கரைக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு அந்த அஸ்தி காத்துக் கொண்டிருக்கின்றது. புனிதம் அதற்குண்டான சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. நம்முடைய மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் சிந்து நதியில் கை வைத்திருக்கிறார். இதைத்தான் இந்து மகா சபா எதிர்பார்க்கிறோம். அடிமடியிலே கை வைக்கணும்.
நம்மோடு கலந்து நம்முடைய உழைப்பிலிருந்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்துல வியாபாரம்ன்ற பேர்ல நம்ம என்ன அங்கதான் போய் விழுகிறோம். நம்ம இந்த நேரத்துல இன்னொரு விழிப்புணர்வு எடுத்துக்கணும். நம்ம பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபா செலவான கூட தயவு செய்து நம்முடைய வியாபாரிகள் கிட்ட அஞ்சு ரூபாய் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இந்து வியாபாரிகளிடத்திலே வியாபாரம் செய்யுங்கள். ஏன்னா நம்மளை வச்சு சம்பாதிச்சுட்டு நம்மளே திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விழிப்புணர்வு நமக்கு வேணும். அதுக்கு தான் நம்முடைய மூத்த காரியகர்த்தா சொன்னா சுதேசி என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட அதை மறந்து விட்டோம். அதனால இந்த சுதேசி கொள்கையை மீண்டும் புனரமைத்து இந்து மகா சபா மிக வேகமாக முன்னெடுத்து இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால ஒன்றுபட்ட ஹிந்து சக்தி வென்று தீரும். ஹிந்துக்கள் கோழைகள் அல்ல, ஹிந்துக்களின் மார்க்கம் கோழைகளின் மார்க்கம் அல்ல. நிராயுதமாக நின்ற ராவணனை, ஆயுதம் எதுவும் இல்லாமல் நிராயுதபாணியாக நின்ற ராவணனை இன்று போய் ஆயுதங்கள் எல்லாம் தயார் செய்து கொண்டு நாளை வந்து போர் செய் என்று சொல்லி திருப்பி அனுப்பிய சுத்த வீரன் ராமனின் வாரிசுகள் நம்ம. அதனால நாம் இன்னொரு விஷயம் இருக்கு, வரலாற்றை தெரிந்து கொள்ளாத சமுதாயமும் வரலாற்றை கற்றுக்கொள்ளாத சமுதாயமும் அழிந்து கொள்ளும். ஐயா, தயவு செய்து நம்முடைய சிந்தனைகளை முழுக்க முழுக்க டிவியில இருக்கு, பெண்களுடைய சிந்தனை முழுக்க டிவியில் இருக்கு. இன்னைக்கெல்லாம் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா நீங்க பெருமைப்படுறோம். நிறைய பேர் அந்த டிவில இருந்து வெளியே வர்றதில்லை. வீட்டுக்குள்ள யாரு வந்தாலும் தெரியல, வாட்ச் பார்த்து டைம் சொல்றது இல்ல. சீரியல்ல இரண்டாம் பாகமா ஏழரை, மூன்றாம் பாகமா ஏழே முக்கால் அப்படின்னு சொல்லி சீரியலை பார்த்து அதுல வரக்கூடிய எபிசோட பார்த்து டைம் சொல்லக்கூடிய பழக்கம் பெண்கள் மத்தியில வந்துவிட்டது. ஏன்னா இது திட்டமிட்ட சதி. பெண்களுடைய சிந்தனையை மழுங்கிருக்க மழுங்கிருக்கிறாங்க. அதே போல இளைஞர்களுடைய சிந்தனையை மழுங்கடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை இன்னைக்கு முன்னிட்டுட்டாங்க. குறிப்பா போதை வஸ்துகள் இன்னைக்கு அதிக அளவில் இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல இவங்கெல்லாம் வெளியே வரணும். வெளியே வந்து நமக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பெண்கள், பெண் குழந்தைகள் இன்னைக்கு அவன் சிந்தனை முழுக்க செல்போன்ல தான் இருக்கு. அந்த செல்போன் மிகப்பெரிய வெடிக்குது, கையிலே வச்சுக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே போனா நல்ல முறையில திரும்பி வருவாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால நாம் பலவான்களாக மாறினால் மட்டுமே நமக்கு எதிர்காலம் என்று சொல்லி இந்த விழிப்புணர்வு நமக்கு வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி, ஒரு சிறு ஒரு துளியும் அஞ்சிடும், ஒரு அணுவும் மண் கொடும், கடைசி குழந்தை உள்ளவரை இங்கு போர்க்கொடி பறந்திடும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.